ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன்.
ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் 25இல் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிரகங்கள்லேயே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான டாபிக். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ பார்க்குற பாதி பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம். அப்படி ஒரு ஈஸியான டாபிக் தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். கிரகங்களின் திசை வருடங்கள் அப்படின்றது தான் இந்த டாபிக். இதை வந்து இன்னும் ஈஸியாக சொன்னால் கிரகங்களின் திசைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கிரகங்களின் திசை வருடங்கள்னு எதுக்கு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஜாதகத்தில் அவர் சூரிய திசையில் பிறக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு சூரிய திசை எத்தனை வருஷம் அத்தனை வருஷம் முடிஞ்சோடனே அவருக்கு சந்திரன் வந்து அவரோட ஜாதகத்தில் வருவார். சந்திரனோட டைம் பீரியட் முடிஞ்சோடனே அடுத்து வந்து செவ்வாய் வருவார். இப்படி தான் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அது வந்து எந்தெந்த வரிசையில் இருக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அது எந்தெந்த வரிசையில் இருக்குன்னா, நார்மலாக வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படிங்கிற அந்த வரிசையில் இருக்காது. கிரகங்களின் திசைகள்னாவே அது ஒரு வேறு மாதிரி ஒரு கிரகங்க வரிசை இருக்கும். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய திசை, அதாவது சூரிய கிரகம்னு சொல்லக்கூடாது. இந்த திசை டாப்பிக்கில் வந்து திசை திசைன்னு தான் பின்னாடி வரணும். அந்த டாப்பிக்கில் வேணால் கிரகங்களின் வரிசைகள் அப்படின்னு வேணால் சூரிய கிரகம், சந்திர கிரகம்னு வரலாம். ஆனால் இதில் வந்து சூரிய திசை, சந்திரன் திசை அப்படின்னு தான் இதில் சொல்லணும். அதை இப்போ வாங்க தெளிவாக ஒன் பை ஒன் லைன் லைனாக பார்க்கலாம். முதல் திசையான சூரிய திசை எத்தனை வருஷம் ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 வருஷம். ரெண்டாவது திசையான சந்திரன் ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷம். அடுத்து மூணாவது திசையான செவ்வாய் எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்தில் 7 வருஷம் இருப்பார். நாலாவது திசையான ராகு எத்தனை வருஷம் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 18 வருஷம் ஒரு ஜாதகத்தில் இருப்பார். அடுத்து அஞ்சாவது திசையான குரு எத்தனை வருஷம் ஒரு ஜாதகத்தில் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வருஷம். அடுத்து ஆறாவது திசையான சனி ஒரு ஜாதகத்தில் எத்தனை வருஷம் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 19 வருஷம். அடுத்து ஏழாவது திசையான புதன் வந்து ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 வருஷம்.
அடுத்து 8வது திசையான கேது ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வருஷம். அடுத்து 9வது திசையான சுக்கிரன் ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் எத்தனை வருஷம் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷம். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா 120 வருஷம் வரும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஒரு மனுஷனுக்கே 100 வருஷம் தானே சொல்லியிருக்காங்க, இதில் எப்படி 120 வருஷம் வரும் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை. ஒருத்தர் வந்து இப்போ சுக்கிரன் திசையில் பிறக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு 20 வருஷம், அதாவது ஒரு 20 வயசு முடிஞ்சோடனே மறுபடியும் சூரியன் வந்துடுவார். சூரியன் 6 வருஷம் அப்படின்னு வந்துடுவார். இன்னும் டீட்டெயில்டாக சொல்லப்போனால் ஒரு மனுஷன் சூரிய திசையில் பிறக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து 6 வயசு வரைக்கும் சூரியன் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அந்த சந்திரன் வந்து 10 வருஷம் தானே, அப்போ அடுத்த 10 வருஷத்துக்கு சந்திரன் இருப்பார். அப்புறம் வந்து செவ்வாய் வந்து 7 வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் சந்திரன் வந்தாவே ஒரு மனுஷனுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆயிடுதுன்னா அவருக்கு வந்து 16 வருஷம் ஆயிடுது. அதே மாதிரி செவ்வாய் ஒரு 7 வருஷம் வரனால அவருக்கு 23 வயசு ஆயிரும். அப்படி தான் லைன் லைனாக போகும். அதே மாதிரி ஒரு மனுஷன் வந்து ராகு திசையில் பிறந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து 18 வயசு முடிஞ்சோடனே அவருக்கு வந்து குரு திசை வந்துடும். குரு ஒரு 16 வருஷம் வருவார். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் 26இல் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.